அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.
கர்நாடக மாநில அரசின் சிறந்த நடிகருக்கான விருதை நிராகரித்திருக்கிறார் நடிகர் சுதீப். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாரதி ராஜா. என்ன காரணத்திற்காக நடிகர் சுதீப் இந்த விருதை நிராகரித்திருக்கிறார்? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க பாரதி ராஜா.
கண்டிப்பாக கர்நாடக அரசு சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் திரைத்துறையினருக்கு விருது வழங்கப்படும். அந்த வகையில் தான் இன்றும் அந்த விருதானது அறிவிக்கப்பட்டது. சிறந்த நடிகருக்கான விருது பைல்வான் திரைப்படத்திற்காக அறிவிக்கப்பட்டது. ஆனால் சுதீப் இந்த விருதை நிராகரித்திருக்கிறார். இதற்கு காரணம், ஏற்கனவே அவர் நடித்த ஒரு திரைப்படத்துக்காக விருது அறிவிக்கப்பட்டு கடைசி நேரத்தில் அந்த விருது வேறு நடிகருக்கு வழங்கப்பட்டது. இதன் காரணமாகத்தான் அப்போது முதல் இந்த விருதுகளை நிராகரித்து வருகிறார் சுதீப். அதே காரணம் தான் இப்போதும் கூறியிருக்கலாம் என்று. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த மட்டில் ஜூரி கமிட்டிக்கு நன்றியை தெரிவித்து மாநில அரசு தன்னை அங்கீகரித்ததற்கு நன்றி தெரிவித்திருக்கிறார். ஆனால் இதற்கான வெளிப்படையான காரணத்தை அவர் எதுவும் நேரடியாக தெரிவிக்கவில்லை.
நன்றி பாரதி ராஜா உங்களுடைய விவரங்களுக்கு.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.